நாய் வளர்க்குறீங்க அப்படின்னா ரொம்ப யோசித்து வளர்க்கணும். முதல்ல வந்து நாய் ஒரு இடத்துல இருந்து நீங்கள் எடுத்துகிட்டு வரீங்கன்னா இது நம்மளால் வளர்க்க முடியுமா அப்படின்றத நீங்கள் ரொம்ப தெளிவாக யோசித்து எடுத்துகிட்டு வரணும். அதே மாதிரி நீங்கள் நாய் வளர்க்கணுன்னா வளர்க்குறவங்க கிட்ட நீங்கள் வந்து இதை நம்ம எப்படி வளர்க்கலாம், அது கூட நம்ம வந்து எப்படி பழகலாம் அப்படின்னு கேட்கலாம். அதாவது நாய் வளர்க்குறவங்க வீட்டில் நீங்கள் நாய் எடுத்துகிட்டு வருவீங்க அப்படின்னா அவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க. நாய் வளர்க்குறது அவ்வளோ சுலபம் கிடையாது. ஒரு நாயை தூக்கிட்டு வரீங்க, அதை வளர்க்க முடியாது, கொண்டு போய் ரோட்டில் விட்றீங்க. எதுக்காக அப்படி பண்ணுறீங்க? நாய் கூட ரொம்ப நேரமாக நம்ம வந்து அது கூட விளையாடணும். அதாவது கொஞ்ச நேரம், ரொம்ப நேரம் விளையாடலனாலும் கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அதுக்கு விளையாடணும். அந்த மாதிரி கட்டி போடவே கூடாது நாயை. அப்படியே கொஞ்சம் அது ஓட ஆட இருக்கணும். அது கூட நம்ம வந்து பேசணும். முதல்ல நாய் கூட நம்ம பேசணும். அது வந்து நம்ம வீட்டில் இருக்க ஒரு குழந்த மாதிரி தான், அது வீட்டில் இருக்க ஒரு பெரியவங்க மாதிரி தான் அது. முக்கியமாக இப்போ நம்ம வீட்டில் 4 குழந்தைங்க இருக்காங்க, 4 பெரியவங்க இருக்காங்கன்னா அதில் ஒரு நபர் தான் அந்த நாயுமே. அதை முதல்ல நினச்சி ஒரு நாயை எடுத்துகிட்டு வந்து வளங்க. சும்மா ஏனோ தானோன்னு நாயை தூக்கிட்டு வர்றது, அப்புறம் ரோட்டில் கொண்டு விடுறது, அதுக்கு சாப்பாடு ஒழுங்காக வைக்கிறது இல்லை. அப்புறம் பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயம், ஊசியே போடுறது கிடையாது நாய்க்கு. அப்புறம் டீ கொடுப்பாங்க பாருங்கள், சர்க்கரை போட்டு டீ கொடுப்பாங்க. அப்புறம் ஸ்வீட்லாம் நிறைய கொடுப்பாங்க, ஏனோ தானோன்னு கொடுப்பாங்க. அந்த மாதிரிலாம் தயவு செய்து நாயை தூக்கிட்டு வந்தால் இந்த மாதிரி பண்ணாதீங்க. நாயை தூக்கிட்டு வரும்போது நீங்கள் நாய் வளர்க்குறவங்க கிட்ட என்னென்ன பிரச்சனை நாய்க்கு வரும், நம்ம எப்படி அதை வளர்க்கலாம் அப்படின்னு கொஞ்சம் அவங்க கூட ஆலோசனை பண்ணி நீங்கள் வந்து நாய் வளங்க. வளர்க்குறவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன், நாய் வேணும் அப்படின்னு யோசித்து நீங்கள் வந்து இதெல்லாம் இருக்குதா, 10 வருஷம் 20 வருஷம் நாய் நம்ம கூட இருக்கும். அப்போ அந்த நாயை நம்ம குட்டியாக தூக்கிட்டு வந்துட்டோம்னா அந்த நாய்க்கு தேவையான மருந்து செலவு அதிகமாக ஆகும். நம்ம ஒரு நேரத்தில் நம்ம வீட்டில் நம்ம பிள்ளைங்களுக்கே ஒரு செலவு பண்ண முடியாத நிலமையிலலாம் இருப்போம். ஆனால் அந்த டைமில் நாய்க்கு உடம்பு சரியில்லாத ஆகும். அப்போ நம்ம என்ன பண்ணுவோம், செலவு கடன் வாங்கியாவது அந்த நாய்க்கு செலவு பண்ணி தான் ஆகணும். அதெல்லாமே முக்கியமாக யோசிச்சுக்கோங்க. நாய் தானே பூனை தானே அப்படிலாம் கிடையாது. நாய், பூனை, மீன், புறா, கிளி இதெல்லாம் வளர்க்கும் போது ரொம்ப கவனமாக யோசித்து இது நம்ம வளர்க்குறதுக்கு நம்ம கரெக்டான ஆளா அப்படின்னு யோசித்து பார்த்து இதெல்லாம் வாங்கி வளங்க. அப்படி இல்லைன்னா தேவையே இல்லை, வளர்க்கவே தேவையில்லை. நம்ம வந்து ஒரு ஆசைக்கு குட்டி நாயை பார்த்தா அது கொஞ்சறதை பார்த்தா ஆசையாக இருக்குன்னு நம்ம தூக்கிட்டு வரலாம், வாங்கி வளர்க்கலாம். எத்தனை இடத்துல வாங்கி வளர்த்த நாயை அப்படியே விட்டுடுறாங்க ரோட்டில், ஏனோ தானோன்னு குட்டிலேயே செத்துடுது, குட்டிலேயே சாவடிச்சிடுறாங்க. அதாவது அதுக்கு தேவையில்லாததெல்லாம் கொடுத்து. நாயை பொறுத்தளவுக்கு கொஞ்சமாக மீன் போட்டு வெள்ளை சோறில் கொஞ்சம் குழம்பு ஊற்றி நம்ம சாதாரண நாயாக இருந்தால் கொடுக்கலாம். காசு கொடுத்து வாங்கும் போது இன்னும் யோசித்து பார்த்து அதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அந்த மாதிரி தான் நம்ம செய்யணும். வீட்டு நாய், அதாவது தெருவில் இருக்க நாயெல்லாம் நம்ம ஒரு சிலர் தூக்கிடுவோம். அந்த நாய்க்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதுக்கு நோயெலாம் அதிகமாக வராது. ஆனாலும் நம்ம அது கூட விளையாடணும், அது கூட பேசணும்.
பேசாமல் விளையாடாமல் அப்படியே நாயை அப்படியே ரவுண்டு பாலை ஊற்றிடுறது. அதுக்கு ஏனோ தானோன்னு பாலை ஊற்றி அப்படியே கடன் சொல்கிறது. அப்புறம் அது வந்து உச்சாலாம் போணுச்சுன்னா ஐயோ என்னடா உச்சா போயிடுச்சு இந்த மாதிரி பண்ணுதேன்னு சொல்லிட்டு நம்ம வந்து சினுங்கிறது. அப்போ அதெல்லாம் தெரியாதா? நாய் தூக்கிட்டு வரும்போது நாய் உச்சா போகும் ஆய் போகும்லாம் தெரியாதா? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாய் தூக்கிட்டு வந்து வளங்க. எப்படின்னா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு ஏற்கனவே சொன்ன மாதிரி முன்னாடி வளர்த்தவங்க கிட்ட நீங்கள் தயவு செய்து கேட்டு நாய் வளங்க. இன்றைக்கி ஓரியோ என்ன பண்ணியிருக்கா தெரியுமா? 3 குட்டி அழகாக போட்டு வச்சுருக்காங்க பார்த்தியா? கருப்பனை பார்த்தீங்களா? முதல்லையே கருப்பன், அப்புறம் ப்ரௌனி, அப்புறம் சில்கிமா, 3 பேர். ஆனால் முக்கியமான விஷயம் 3மே ஆண் குட்டி. எவ்வளோ அழகாக இருக்குங்க தெரியுமா? ஓரியோ அந்த வயிற்றுல குட்டி வச்சுருக்கும் போது நாங்கள்லாம் அப்படி மனசு எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஓரியோ குட்டி போடுறத பார்த்தா அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஆனால் நாளடைவில் இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஓரியோவுக்கு குட்டியே வேணான்னு நாங்கள் நினச்சிட்டோம். ஏன்னா அவள் கஷ்டப்படுறா. குட்டி வயிற்றுல இருக்கும் போது அவள் வந்து பால் கொடுக்கும் போது ரொம்ப கஷ்டப்படுது. அதனால் 2 தடவை போட்டுட்டா. ஒரு நாய் குட்டி போடணுன்னா நம்ம ஆசைக்காக ஒரு தடவை போட விடலாம், திருப்பி திருப்பி போட விடக்கூடாதுங்க. கஷ்டப்பட்டாவது எப்படியாவது அதுங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணி முடிச்சிடணும். பொண்ணாயாக இருந்தால் சொல்கிறேன். ஓரியோ மீன் வேணுமாடி பட்டு? ஓரியோவுக்கு பார்த்தீங்களா மீன் வந்து சுட்டு கொடுக்க போகிறோம் நாங்கள். இது ரொம்ப நாளாக நினச்சிட்டு இருந்த மீன் எப்படி சுடுறதுன்னு. ஆனால் இப்படி சுடக்கூடாது. ஒரு வாழலையில் வச்சு அது மேலே இப்படி வச்சுருந்துருக்கலாம். கொஞ்சம் தெரியல, ஃபஸ்ட்டு தடவை செய்யறதுனால தெரியல. இனிமேல் வந்து சுட்டு சாப்பிட்ணுன்னா மசாலா தடவி வாழலையில் போட்டு நல்லா ஒரு கயிறை போட்டு, வாழை கயிறு இருக்கும் இல்லையா, வாழை மரத்தில் ஒரு நார், அதை போட்டு கட்டி ஆமாம் சூடு பண்ணி அப்படியே அழகாக சாப்பிட்லாம். ஏய் என்னடி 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 வேணுமாடி வேணுமாடி தங்கம், தங்கத்துக்கு வேணுமா? வா வா, உனக்கு ஒன்று தான் வா. கொஞ்சமாக மசாலா ரெடி பண்ணிப்போம். ஒன்றும் மசாலா பெரிய வேலை கிடையாது, வெறும் மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு. ஆனால் பிறகு வந்து நம்ம செய்யணும்னா எண்ணெய்லாம் நல்லா ஊற்றி வாழை இலையில சொல்கிற மாதிரி நல்லா கட்டி தாங்க போடணும். இப்படி போடக்கூடாது. ஏன் அப்படி போடக்கூடாதுன்னா அந்த சுடும்போது பார்த்திங்கன்னா அந்த கம்பியில் வந்து பிடிச்சிக்குது. கொஞ்சம் நேரம் ஆன பிறகு அது கரெக்டாக ஆகுது, ஆனாலும் பிடிச்சிக்குது இல்லையா? அதனால் இப்படி பண்ணக்கூடாது. தெரியாமல் பண்ணிட்டேன். நெருப்பை பார்த்திங்களா நல்லா கலகலகலன்னு எரியுது. ஓரியோ வந்து குட்டி போட்டிருக்காள், அவளுக்கு ரொம்ப சத்தானது கொடுக்கணும்ல, அதனால் வந்து முள்ளுலாம் கொடுக்குறோம். அதாவது ஆட்டு முள் சூப்பு, அப்புறம் ஆட்டுக்கறிலாம் கொடுக்குறோம். இருந்தாலும் இன்றைக்கி ரொம்ப ஆசை மீன். ஓரியோவெல்லாம் நான் தூக்கிட்டு வரும்போது என்னை பார்த்து வால் ஆட்டிக்கிட்டே இருந்துச்சு. எனக்குமே பழக்கம் இல்லைங்க, நாய் வளர்த்தும் பழக்கம் கிடையாது, இந்த மாதிரி பூனை வளர்த்தும் பழக்கம் கிடையாது. அப்படியே ரோட்டில் போயிட்டே இருக்கும் போது என்னை பார்த்து வால் ஆட்டின உடனே எனக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாக இருந்தது. சரி நம்ம தூக்கிட்டு போகலான்னு நான் தூக்கிட்டு வந்தேன். ஆனால் தூக்கிட்டு வந்ததுலேருந்து நான் முன்னாடியெல்லாம் அனுபவம்லாம் கிடையாது, யாரையும் நான் கேட்டதெல்லாம் கிடையாது. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் நிறைய பேர் தூக்கிட்டு வராங்க, அப்புறம் கொண்டு விட்டுடுறாங்க.
ஒரு நாள் கூட சமாளிக்கவே முடியலங்க அவங்களால. இந்த குட்டி நாய் கத்திக்கிட்டே இருக்கும் தெரியுமா, அதையே அனுசரிக்க முடியல. நாய் தூக்கிட்டு வரவங்களால குட்டி நாய் கத்துறது கூட அவங்களால அனுசரிக்க முடியாத ஒரு நாய் வந்து தூக்கிட்டு வந்துடுறாங்க. மறுநாள் காலையில் பார்த்தீங்கன்னா விடிஞ்சோடனே அந்த நாய் இருக்க மாட்டுது. நாங்கள் அப்படி பண்ணலங்க. ஓரியாவை தூக்கிட்டு வந்தோம், அது கத்துனுச்சு, அதுக்கு பாலை கொடுத்தோம், அப்புறம் குளிக்க ஊற்றினோம். எவ்வளோ அழகாக நாங்கள் எல்லோரும் பார்த்துக்கிட்டோம் தெரியுமா? அந்த மாதிரி பார்த்துக்கணும் நாய் வளர்க்கணும்னா. இல்லைன்னா வாங்கிட்டே வரக்கூடாது, வளர்க்கவே கூடாது. முட்டை ஆம்லேட் போட்டுக்கலாம். அடுப்பு எப்படி எரியுது பாருங்களேன், பார்த்தாலே சூப்பராக இருக்குல்ல, தக தகன்னு எரியுது. சிலிண்டர் அடுப்பை விட கல் அடுப்பில், அதாவது இந்த மாதிரி விறகு அடுப்பில் வந்து சமைக்கும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முட்டை ஆம்லேட் போட்டு சாப்பிட்டுக்கலாம். மீன் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு, நல்லா இல்லைன்னா சொல்ல முடியாது. சுட்ட மீன் ஆம்லேட் போட்டாச்சு. எல்லாமே விறகு அடுப்புலேயே வேலையை முடிச்சாச்சு இப்போல்லாம். அப்படி இருந்தும் சிலிண்டர் ரொம்ப நாள் வரமாட்டுதுங்க. ஒரு மாதம் கூட சிலிண்டர் வரமாட்டுது. சீக்கிரம் சீக்கிரம் தீர்ந்துடுது சிலிண்டர். அவ்வளோதான், முட்டை எடுத்துக்கலாம். வேணுமாடி உனக்கு? வாங்கிக்க வாங்கிக்க. சுடுது சுடுது ஓரியோ, சுடுது தானே சொன்னேன். இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும் உனக்கு. அப்படியே வெளியில் உட்காந்துட்டு ஜாலியாக வேடிக்கை பார்த்துக்கிட்டு சாப்பாடு சாப்பிட்ணுன்னா உனக்கு ரொம்ப பிடிக்கும். ஓரியோ கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா, அங்கே ஏதாவது ஒரு நாய் பார்த்துடுச்சுன்னா நம்ம கூப்பிடும் போது தான் வீஞ்சிக்கிட்டு ஓடுறா. ஆனால் கூப்பிடாத நம்ம பாட்டுக்கு பேசாத இருந்தோம்னா அந்த நாய் பாட்டுக்கு பார்க்குதுன்னா இவ பாட்டுக்கு பார்த்துட்டு இருக்கா. ஆனால் நம்ம கூப்பிட்டோம் ஓரியோன்னு அந்த நாயை போய் இவங்க அட்டாக் பண்ணிடுறாங்க. வா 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 வா, சாப்பிடு வா, வாடா சுடுது பாரு, வா வா வா. உன் குட்டியெல்லாம் அங்கே இருக்காங்க பாரு, பாலை கொடுக்கல ஓரியம்மா, குட்டிக்கு பாலை கொடுக்கலையாடி தங்கம். நல்லா இருக்கான்னு பார்ப்போம் டேஸ்ட். ஏன் உனக்கு வேணுமா? எனக்குடி அது, அது வேணுமா உனக்கு? என்ன நீனு இப்போ தானே சாப்பிட்ட, இப்போ தானே சாப்பிட்ட. அம்மா சாப்பிட்லாம்ல? நான் டேஸ்ட்டாக எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்ல, உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்க்கலாம்ல. ஆ பாருங்கள், அதையும் பிடுங்கிட்டு போகிறா. ஏய் ஏய் குட்டி குட்டி பொண்ணு, குட்டி பொண்ணு, ஒரேம்மா என்னது என்னது என்னது? மீன் வேணுமா, முட்டை வேணுமா, எல்லாமே வேணுமா? சாப்பாடு வேண்டாம். சரி சரி, உன் குட்டி எங்கே? குட்டிங்க எங்கே? குட்டிங்க எங்கடி தங்கம்? கருப்பை எங்க? 3 பேரும் எப்போ வளர்ந்து ஆளாகுவாங்க, எப்படி யார்கிட்ட கொடுக்கறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் நான் உன்னால். அடுத்த தடவை குட்டி போட்ட மவளை சரியாக போச்சு ஒன்று. மட்டன் சாப்பிட்றியா? மட்டன் கறி சாப்பிட்றியாடி ஓரியோ? நல்லா முள் இல்லாத மட்டன் பாரு. ஓடியா ஓடியா ஓடியா. குக்கரில் வேக போடலாமா? கிரேவி பண்ணி தரட்டாடி?
இஞ்சி பூண்டு எல்லாத்தையும் போட்டு குக்கரில் வேக போடுவோமா? தக்காளி பழத்தையும் போட்டுருவோம். எல்லாத்தையுமே போட்டாச்சு. ஓரியோவுக்கு கறினா ரொம்ப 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 பிடிக்கும். அதுவும் சிக்கன்னா சொல்லவே தேவையில்லை. நல்லா கிரேவி மாதிரி அழகாக பண்ணி பிரியாணி செய்வோமா? பிரியாணி ரெடி. ஓரியோ தங்கமே, சரி நான் சமைச்சிட்டு வரேன். முன்னாடியும் சொன்ன மாதிரிங்க, எப்போவுமே நாய் வந்து ரொம்ப பாவங்க. அதுங்களை கட்டி போட்டு வளர்க்காதீங்க. அதுங்க கூட விளையாடுங்க, அதுங்க கூட வந்து பேசுங்க. என்ன அது அதுக்கு வந்து பேச மட்டும்தாங்க தெரியாது, ஆனால் எல்லாமே தெரியும் அதுக்கு. ஒரு வீட்டில் ஒருத்தவங்க விருந்தாளியாக வராங்கன்னா அவங்கள கரெக்டாக கண்டுபிடிச்சிரும். ஓரியோவுக்கு மீன் கொடுக்கலாமா? ஓரியோ எவ்வளோ அழகாக இருக்கீங்க. குட்டி போட்ட பொண்ணு மாதிரி தெரியலையே உன்னை பார்த்தா. குளிச்சியா? குளிச்சியாடி? நம்ம வீட்டுக்கு யாராவது தெரியாதவங்க வந்தால் இந்த ஓரியோ என்ன பண்ணும் தெரியுமா? பாப்பா பார்த்துக்கிட்டே இருப்பா. அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் கழித்து அவங்க வந்து குலைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ நமக்கு தெரிஞ்சிடும், ஓ இவங்க வேறு ஒருத்தவங்கன்னு. இதுவே வந்து அவளுக்கு தெரிஞ்சவங்க நம்ம வீட்டுக்கு ரெகுலராக யாராவது வராங்கன்னு வச்சுங்க, கொஞ்சம் வாங்க, அப்படியே ஊன்னு கொஞ்சம் வாங்க. ஓரியம்மா வெண்டைக்காய் குழம்பு வைக்கலாமா? முதல்ல வெண்டைக்காவை மண் சட்டியில் வெறும் சட்டியில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கிட்டேன் பாருங்கள். ஓரியோ நினைப்பா, இது என்னடா அம்மா வெண்டைக்காய் செய்கிறாங்க, மீன் கறிலாம் செஞ்சாங்களே எங்கன்னு நினைப்பா. ஓரியோவை பார்க்கலாமா? ஓரியோ என்ன வாலாட்டுற? வேணுமா உனக்கு? மீன் வேணுமா, கறி வேணுமா, இல்லை வெண்டைக்காய் குழம்பு ஊற்றி சோறு போட்டாடி? சோறு போட்டா தங்கம் எவ்வளோ அழகாக இருக்கு பாரு. வெள்ளைக்கார விட்டு பொண்ணே, வெள்ளைக்காரையா நீ? ஓரியோ வெள்ளைக்காரி அழகி, என்னம்மா என்னம்மா என்னம்மா? உங்கள் குட்டிலாம் எங்கம்மா? உங்கள் குட்டிலாம் எங்கே? உள்ளே படுக்க போட்டிருக்கா இவ. நம்ம போய் தூக்க முடியாதுங்க, உரும்புவா, அப்படியே கடிச்சு எடுத்துருவான்னு நினைக்கிறேன். ஆனால் உரும்பும் போதே நம்மளுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குல்ல. ஏன்னா அந்த தாய் பாசம்னா இப்படி தாங்க இருக்கணும். ஓரியோவுக்கு ரொம்ப ரொம்ப தாய் பாசம் அதிகம் குட்டிங்க மேலே. நம்மளை பார்க்கவே விட மாட்டா, வீடியோ எடுக்க விட மாட்டா. ரொம்ப நல்ல பொண்ணு ஓரியம்மா, நல்ல பொண்ணு தானே நீங்கள்? ஓரியோ குட்டி பூனை வளர்த்தா கூட கொஞ்சம் சின்ன இடத்துல வளர்த்துடலாங்க. நாயெல்லாம் வளர்க்கும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப கொஞ்சம் பெரிய இடமா இருக்கணும். எப்போவுமே கட்டி போடக்கூடாது, விளையாட விடணும். ஒரு ஒரு எப்படின்னா சாயந்தரம் நேரத்துலையும் காலை நேரத்துலையுமே விளையாட விடணும். வீட்டுக்குள்ளேயே அப்படியே விட்டுடணும். நாங்கள் ஓரியாவை எப்பயுமே கட்டி போடுற பழக்கமே கிடையாது. சின்ன பிள்ளையிலேருந்தே அவள் வேடிக்கை பார்க்கணுன்னு சொல்லும்போது கதவை திறந்துட்டு வெளியில் கட்டி போடுவேன். அதுவும் கொஞ்ச நேரம்தான். நான் ஏன் அது கட்டி போடுறோம்னா, வெளி நாய் வந்துச்சுன்னா ஓரியோ விட மாட்டா. அந்த ஒரு பயத்தினால தான் நான் வந்து ஓரியோவை கட்டி போட்டு வளர்ப்பேன். வெண்டைக்காய் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நல்லா வதங்கிடுச்சா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் போட்டு விட்ருவோம். அடுப்பில் வேலை பார்க்கறதுனால எல்லாத்தையும் ஒன்றாவே போட்டுறது. கேஸ் அடுப்பாக இருந்தால் தனித்தனியாக வேக போடலாம். நல்லா வதக்கிக்கலாம் பாருங்கள். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக ஊற்றிக்கலாம் வெண்டைக்காய் குழம்புக்கு. எறா போட்டால் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும், வாசனையாக இருக்கும். அந்த எறா குழம்புனாலே குழம்பு தாங்க. வெண்டைக்கானா எங்கள் பிள்ளைக்கு ரொம்ப பிடிக்கும். சின்ன பிள்ளையிலலாம் மேக்ஸ் வரும்னு சொல்லி வெண்டைக்காய் சாப்பிடுவாங்கள்ல, அதை சொல்லி சொல்லியே எங்கள் பிள்ளைக்கு மேக்ஸ் நல்லா தான் போடுவா, இருந்தாலும் சாப்பிடுவா வெண்டைக்காய். அம்மா கணக்கு வருமாம்மா, கணக்கு வருமாமான்னு. வெறும் மிளகாத்தூள் கொஞ்சமாக போட்டு குழம்புத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெறும் மிளகாத்தூள் எதுக்கு சேர்க்குறோம்னா கொஞ்சம் காரம் வேணும், அதுக்காக தான். அப்படியே எல்லா வெண்டைக்காயும் போட்டுடலாம். புளி கரைச்சி வச்சுருக்கேன், உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே போட்டாச்சு பாருங்கள். ஓரியோ படுத்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருப்பாள். அம்மா என்ன பண்ணுறாங்க, மீன் செய்கிறாங்களா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பாள். மீன்லாம் கிடையாது ஓரின்னு சொல்லிட்டேன். டெய்லி கறி மீன் தானே சாப்பிட்ற, ஒரு நாளைக்கு வெண்டைக்காய் குழம்பு சாப்பிட்டா என்ன? நல்லா கிளறி விட்டுக்கலாம். கிளறி கிளறியே கை குடச்சி எடுத்து போயிடும்னு நினைக்கிறேன். கொஞ்ச நேரம் விட்டோம்னா அடி பிடிச்சிருமே. மண் சட்டியில் ஒரு தட்டு தட்டினோம்னா சரியாக போச்சு, மண் சட்டி உடஞ்சிரும். புளி தண்ணியை சேர்த்துக்கலாம் பாருங்கள். அவ்வளோதான். நல்லா கலக்கி விட்டுடலாம். நல்லா கலக்கியாச்சு. உப்பெல்லாம் இருக்கான்னு பார்ப்போம். குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருக்க மாதிரி தான் இருக்கும். போக போக அது சரியாயிடும். சுண்டை வச்சோம்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான். ஓரியம்மா வெளியே போகலாமா? கொஞ்ச நேரம் வெளியே வரியாடி தங்கம்.
அடுப்பு வந்து எரியாத கிடந்தது. நல்லா 4 பட்டையை எடுத்து வச்சோன்னே கப கப கபன்னு எரியிறாரு. மண் அடுப்பு செய்யும் போது அந்த குழம்பே ஒரு வாசனையாக இருக்கும், மண் வாசனையாக இருக்கும். பார்த்துருக்கீங்களா? சாப்பிட்ருக்கீங்களா? அதுவும் ராத்திரியில் சமைக்கிற சாப்பாடு சூப்பராக இருக்குங்க. நல்லா கொதிக்குது. ஓரியோ, உன் குட்டி எங்கே போட்ட? உன் குட்டியெல்லாம் போய் தூக்கிட்டு வரட்டா? குட்டியெல்லாம் தூக்கிட்டு வரவா என்ன? வீடியோ முன்னாடி சொன்ன மாதிரி நல்லா யோசித்து பார்த்து நாய் வாங்கி வளங்க. வீடு கொஞ்சம் பெருசாக இருந்தால் நாய் வளங்க, சின்னதாக இருந்தால் பூனை வளங்க. எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அதை வந்து கடைசி வரைக்கும் அழகாக வளர்ப்பீங்க. அது கூட வந்து விளையாடுவீங்க, அது கூட பேசுவீங்க, அதுக்காக வேலை மெனக்கிட்டு சமைச்சு கொடுப்பீங்க, அதுக்கு உடம்பு சரியில்லைன்னா மருந்து வாங்கி கொடுப்பீங்க. அப்படியெல்லாம் நினச்சிங்கன்னா எல்லாமே வாங்கி வளங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் பாட்டுக்கு பேசாமல் இருங்க. கொஞ்சமாக காணாங்கத்தை மீன் பொரிச்சிக்கலாம். அப்புறம் வெண்டைக்காய் குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்து எதுவுமே இல்லைன்னா உதைப்பாங்கல்ல, வீட்டில் உள்ளவங்களும் உதைப்பாங்க, ஓரியோ குட்டியும் நம்மளை திட்டுவா மனசுக்குள்ளே, என்னடா இது மீன் வந்து பொரித்து தரமாட்டியா இல்லை குழம்பு வச்சு தரமாட்டியான்னு சொல்லிட்டு. வெண்டைக்காய் குழம்புக்கு காணாங்கத்தை மீனை பொரிச்சாச்சு. நல்ல எண்ணெய் அப்படியே பாருங்களேன், அப்படியே ஒரு மாதிரி நுரையாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் இது. தேங்காய் எண்ணெய்னாலே நுரைச்சிட்டு வரும், பார்த்துருக்கீங்களா? அதிலே கண்டுபிடிச்சிடலாம். எனக்கு தேங்காய் எண்ணெயில் சமைக்க ரொம்ப பிடிக்கும். ஆனால் பசங்க யாரும் சாப்பிட மாட்றாங்க. புதுசாக சமைக்கிறோம் இல்லையா, அதனால் வாசனை வந்து பிடிக்க மாட்டுது. எனக்கு ரொம்ப பிடிக்கும் தேங்காய் எண்ணெய் வாசனை. ஓரியோவுக்கு தேங்காய் எண்ணெய் கொடுக்கலாம். சாப்பாடெலாம் செய்கிறோம்னா ஓரியோ குட்டி மாதிரி நாய்ங்களுக்கு சாப்பாடு செய்கிறோம்னா அதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி கொடுத்துடணுமா. அப்போ தான் வந்து அதுங்களுக்கு முடியெலாம் வந்து கொட்டாத ஷைனிங்காக இருக்குமா. ரீபண்ட் ஆயிலெலாம் வந்து கொடுக்கக்கூடாது. மல்லாட்டெண்ணெய், நல்லெண்ணெய் இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. நல்லா தலை தலைன்னு கொதிக்கிறாங்க பார்த்தியா. ராத்திரியில் தோசை, முட்டை தோசை, மீன் குழம்பு சூப்பராக இருக்குல்ல. காணாங்கத்தை மீன்லாம் வந்து மதியம் பொரிச்சது. இந்த கருவேப்பிலை போடுறோம்ல, அந்த மீனே சூப்பராக இருக்குங்க. அந்த கருவேப்பிலையே அப்படியே சாப்பாட்டோட இந்த எண்ணெய் பொரிச்ச வானல்லாம் இருக்குல்ல, அதுலேயே ஒரு சிலர் பார்த்திங்கன்னா போட்டு சாப்பிடுவாங்க. ஓரியோட குட்டியை வந்து நிறைய பேர் கேட்குறாங்க. ஆனால் எனக்கு வந்து இப்போதைக்கு கொடுக்க மனசு இல்லை, நல்லா வளரட்டும்னு இருக்கேன். ஏற்கனவே ஓரியோட குட்டி ஃபஸ்ட் தடவை போட்டா இல்லையா, அது வந்து ரொம்ப குட்டியில் ஒரு பையனை கொடுத்துட்டேன்னா அந்த பையன் வந்து இறந்துடுச்சு. அதனால் எனக்கு பயம். நான் அதனால் வந்து இன்றைக்கி இந்த தடவை வந்து நல்லா வளர்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனால் கேட்குறாங்க, அதை ஒழுங்காக வளர்க்க மாட்டுறாங்க. அது வந்து நாய் வந்து அப்புறம் மொட்டை மாடியிலலாம் கொண்டு விட்டுடுறாங்க. வெயிலில் கிடக்கு, அப்படியே கட்டி போட்டு வெயில்லையே கிடக்குங்க ஒரு சில நாய். எப்போ வயித்தெரிச்சலாக இருக்குது. அதெல்லாம் நினச்சாலே வயித்தெரிச்சலாக இருக்குது, நினச்சாலே பாவமாக இருக்குது. மொட்டை மாடியில் வெட்ட வெளியில் கிடக்கும். ஏன் இப்படி பண்ணுறாங்க? கொடுமையாக இல்லைங்க, கொடுமை கொடுமை பண்ணுறாங்க. மனசாட்சியே இல்லாமல் ஒரு சிலர் செய்கிறாங்க. நாய் எப்படி நாயை மொட்டை மாடியில் வெயிலில் போட்டுட்டு அது சில நேரத்தில் கத்துது, கத்தோ கத்துன்னு கத்துது. இவங்க வீட்டில் வந்து சாப்பிட்றாங்க, சாப்பாடுலாம் செஞ்சு பசங்க அவங்க பிள்ளைங்களுக்கு போடுறாங்க. அப்போ மாடியில் ஒரு நாய் கத்துதேன்னு கூட யோசிக்க மாட்றாங்க. நிறைய இடத்துல பார்த்துருக்கேன், பார்த்த அனுபவத்தில் தான் சொல்கிறேன். அதை இன்றைக்கி நினைக்கும் போது நெஞ்ச அப்படியே பதறுது. அந்த கண்ணில் தெரியுது அந்த நாய் கத்துனது, நாக்கு தொங்கி கத்துனது. அதெல்லாம் ரொம்ப பாவமான விஷயம். எல்லாமே காய்கறிலாம் போட்டு நல்லா கலக்கி காய் குழம்பு வச்சிடலாமா? உப்பு கொஞ்சமாக போட்டுக்கலாம். காய் குழம்புக்கு வந்து எப்பயாவது வந்து செய்யும் போது நான் என்ன பண்ணுவேன்னா, காய் குழம்பு யாருக்கும் இறங்காது. அதில் வந்து இந்த துவரம்பருப்பு இருக்கு இல்லையா, அதை நல்லா வறுத்துக்கணும். துவரம்பருப்பு வறுத்து அதை அப்படியே மிக்சியில் நல்லா பட்டு மாதிரி அரைச்சி கடைசியாக இறக்கும் போது அந்த காய் குழம்புல போட்டு இறக்கணும். சூப்பராக இருக்கும். என்னடா உன்னை கட்டி போட்டாங்களாடா ஓரியம்மா, உன்னை கட்டி போட்டாங்களா? காய் குழம்பு வேண்டாமா? காய் குழம்பு ரொம்ப ஈஸிங்க. காயே சாப்பிட மாட்டாங்கல்ல, அதனால் ஒரு காய் குழம்பு நல்லா பெரிய மண் சட்டியில் வச்சிட்டோம்னு வச்சுங்க, காயவே வந்து எடுத்து எடுத்து சாப்பிடுங்க, உடம்புக்கு நல்லது தானேன்னு சொல்லியாச்சு. நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். நல்லா சுண்டி வரட்டும். இப்போ எங்கள் ஓரியெல்லாம் வந்து நாங்கள் வளர்க்குறோம்னா, எனக்கு அனுபவம்லாம் இல்லைங்க, நாய் வளர்த்த அனுபவம்லாம். ரோட்டில் போகும்போது வாலாட்டிட்டு நின்றுச்சு, பாவப்பட்டு இட்டுட்டு வந்தேன். கடவுள் புண்ணியத்தில் அதை நான் நல்லா பார்த்துக்கிறேன். அந்த மாதிரி நாங்கள் கட்டி போடாமல் அப்படி இப்படி விளையாடுறதுக்கு ஓரளவுக்கு இந்த டவுன்லேயும் இடமும் இருக்குது. அதனால் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை. ஓரியாவில் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்குது தலை தலைன்னு. வெந்துருச்சான்னு பார்ப்போம். மரவள்ளி கிழங்கு தாங்க இதில் ஒரு சூப்பரான குழம்புக்கு தூக்கலானவங்க. மரவள்ளி கிழங்குலாம் யாருக்கு பிடிக்கும்? எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் பிடிக்கும் மரவள்ளி கிழங்குன்னா. அதுவும் வடை சுட்டு கொடுத்தா போதும் போதும் சொல்கிற அளவுக்கு வந்து சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. நம்ம கையே வலிக்கும் சீவி சீவி அதை அரைச்சி எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே.
நல்லா விரவை எடுத்து விடுவோம். ரொம்ப வேகமாக எரியுது, காற்று அடிக்குது. ஓரியோக்கு தான் சாப்பாடு வச்சுருக்கேன். நல்லா கொஞ்சமாக வச்சுட்டேன். அவள் ஏற்கனவே குட்டி போட்ட உடம்பு இல்லையா, நல்லா சுட சுட சாப்பாடு போட்டு நல்லா வயிறு நிறைய கொடுக்கணும். பால் கொடுக்குற உடம்பு. ஒரு சத்தம் குட்டி ஊ ஊன்னு கொடுக்க பயம். ஓரியோ பட பட படன்னு எங்கே இருந்தாலும் ஓடிடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. எங்கள் ஓரியம்மாவை நாங்கள் கேட்போம், என்னம்மா உன் குட்டி சத்தம் போடுதுன்னு ஓடுறியாம்மா அப்படின்னு கேட்போமா. அவன் அப்படியே ஊ ஊ ஊன்னு சொல்லிட்டு ஓடுவாங்க. அந்த ஓரியோ பார்க்கவே நல்லாயிருக்கும். அந்த ஒரு அந்த அவளுடைய அந்த ஞாபகம்லாம், குட்டிங்களோட ஞாபகம்லாம் முன்னாடி இருந்த குட்டியா சூப்பரான குட்டிங்க. ரெண்டு பொண்ணு, மறிக்கொழுந்து, மணிமேகலை, சின்னராசு. சின்னராசு தான் உடம்பு சரியில்லாது இதாயிடுச்சு. சாப்பாடு வெந்துடுச்சு, இறக்கிடலாமா? அவ்வளோதான். அடுப்பில் இருந்து சாம்பல் எல்லாம் எடுத்தாச்சு. முட்டையை வேக போட்டுருவோம். முட்டையை வேக போட்டாச்சு. நல்லா கொதிச்சு கிடக்கட்டும். காற்று பயங்கரமாக அடிக்குது. மூடியை போட்டு விட்ருவோம். அடுப்பில் வேலை பார்க்குறது ரொம்ப ஈஸி தாங்க. மீன் கடைசியாக பொரிச்சிக்கலாம். அடுப்பில் வேலை பார்க்குறது ரொம்ப ஈஸியான வேலை. ஆனால் அந்த கறி பிடிக்குது பாரு. இப்போ இந்த மேலே அந்த தட்டு இருக்குது பாருங்கள், அந்த தட்டெல்லாம் கறி பிடிச்சிடுது. அதை நம்ம தீத்தி கழுவி எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுது. நல்லா கொதிக்குது பாருங்கள். என்னம்மா முட்டை சாப்பிடுவியா மீன் சாப்பிடுவியா? ரெண்டுமே சாப்பிடுவேன்னு சொல்லுவாவ. ரெண்டுமே சாப்பிடல தங்கம். முட்டை வெந்துடுச்சா? இன்னும் வேகவே இல்லை. மீனில் வந்து தூள் உப்பு எல்லாமே போட்டாச்சு. தோசைக்கல்ல எண்ணெயை ஊற்றி எடுத்து வச்சுட்டேங்க. ஆமாம், நம்ம சிலிண்டராக இருந்தால் பரவாயில்ல, சூடான பிறகு ஒரு ஒரு வேலைக்கு ஒரு ஒரு தடவை நடக்க வேண்டியதாக இருக்குது, முடியல. அதனால் வந்து எல்லாத்தையுமே ஒன்றாவே போட்டாச்சு. எண்ணெயை ஊற்றி தோசைக்கல்ல போட்டாச்சு. எப்படி இருந்தாலும் ஒன்று தானே. முட்டை இறக்கிடலாம். முட்டை வெந்துடுச்சு நல்லா. அவ்வளோதான். சமைச்சு சாப்பிட வேண்டியதான். ஓரியோ குட்டிக்கு சாப்பாடு போட வேண்டியதான். அவங்க குட்டிக்கு பாலை கொடுத்துட்ருக்கா ஓரியோ. இப்போ பார்த்தோம்னா அது மாதிரி வீடியோ முதல்ல சொன்ன மாதிரி நாய் வளர்க்குற நீங்கள் பார்த்து பார்த்து யோசித்து யோசித்து நாய் வாங்கி வளங்க. ஆனால் ரொம்ப பார்த்துக்க முடியல அப்படின்னு இருக்கவங்க ஒரு தெருவில் இருக்க ஒரு குட்டி நாயை எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சு வளர்க்கலாம். வீட்டுக்குள்ளே வைக்கலனாலும் வெளியிலேயே விட்டு உங்களால் முடிஞ்ச சாப்பாட்டை, மீந்த சாப்பாட்டையே போடுங்க. ஏன்னா எத்தனோ நாய் ரோட்டில் அந்த சாப்பாடு இல்லாமல் இருக்கும். அதனால் நீங்கள் வீட்டுக்குள்ளே இட்டுட்டு போகலைனாலும் பரவாயில்ல, அந்த உங்கள் வீட்டுக்கு வெளியில் போட்டு ரவை சோறை போட்டிங்கன்னா அது உங்களுக்கு கடைசி வரைக்கும் வாழை ஆட்டிக்கிட்டே இருக்கும்.
மீனை திருப்பி போட்டுக்கலாங்க. மீனை நல்லா திருப்பி போட்டுக்கலாம். கருவேப்பிலை தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த மீன் பொரிக்கிறதுல. பூண்டும் பிடிக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் இல்லையா, பூண்டும் கருவேப்பிலையும் ரொம்ப பிடிக்கும். என்னடி வேடிக்கை பார்த்துட்ருக்க? போ, குட்டி அழுவுது போ. எல்லாம் தனியாக உள்ளே கிடக்குதுங்க 3 குட்டியும். திருப்பி போட்டுக்கலாம். காணாங்கத்தை மீன் தாங்க எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் நெப்பமான மீன் குழம்பு வச்சோம் சூப்பராக இருக்கும். புட்டு ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னும் கொஞ்சம் தாராளமாக எண்ணெய் ஊற்றிக்கலாமா? அவ்வளோதான். நல்லா அமுக்கி விடணும் மீனை. அது மாதிரி வேகமாக எரியக்கூடாது விறகு, கொஞ்சம் சீராக எரியணும். மண் அடுப்பே வாங்கக்கூடாதுன்னு நினைக்கிறேங்க. இரும்பில் அடுப்பு இருக்குதுல்ல, அது வாங்கணும். மண் அடுப்பு வந்து சீக்கிரமாக வீரல் விட்டுடுது. நல்லா திருப்பி போட்டுக்கலாம். நல்லா நெப்பமான மீனாக இருந்தால் முருகல் ஆகாது. எனக்கு இந்த ரொம்ப மொறு மொறுன்னு இருந்தாலாம் பிடிக்காது, கொஞ்சம் மெதுவாக இருக்கணும். மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இருக்குது. ராத்திரி தோசைக்கு முட்டை தோசை எல்லாமே காலி ஆகிடுங்க. ஆனால் இந்த வீடியோ எல்லாமே ஒரே நாளில் எடுத்த வீடியோ கிடையாது, 2-3 நாள் சேர்த்து வச்ச வீடியோ. ராத்திரி மழையை பார்த்தீங்களா? காற்றடிச்சதில்ல பகலில், இப்போ ராத்திரி மழை. சரியான மழையில் ஒரு முட்டை தோசை ஊற்றி சாப்பிட்டா சூப்பராக இருக்குதுல்ல. அந்த ஜில்லாப்பில் அது அடுப்பில் நல்ல வேளை தோசை கல்லில் தோசை நல்லா வருதுங்க. வரலன்னா என்ன பண்ண முடியும்? முட்டை தோசையை நல்லா திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டாச்சு. யார் யாருக்கு முட்டை தோசை வந்து மீன் குழம்புக்கு பிடிக்குன்னு சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் மீன் குழம்புக்கு முட்டை தோசைனா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. மழை அடித்து நவுத்துது. வெத்தலை கொடி மேலே நல்லா மழை தண்ணி பட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அப்புறம் ஒரு சிலர் சொல்கிறாங்க வெத்தலை கொடி இருக்கக்கூடாது மாடி மேலே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் இருக்கலாம் இல்லைங்க. வாங்க வாங்க எல்லோரும் சாப்பிடலாமா? சாப்பிடலாமா? ஓடி வாங்க. ஒரேம்மா.